அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் வந்திருக்கிறது வந்து நம்ம அந்த ட்ரெயினில் தான் வந்துட்டுருக்கோம். கன்னியாகுமரி டு அஸ்ஸாம் போகக்கூடிய ட்ரெயினில் வந்துட்டுருக்கோம். டிப்ருகார்க் கன்னியாகுமரி என்ன எழுதியிருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து கட்டாக்னு ஒரு நகரத்துக்கு தான் வந்திருக்குது. கட்டாக் நகரம் வந்து கிட்டத்தட்ட அந்த ஒடிசா மாநிலம், அந்த மாநிலத்துள்ளதான் இப்போ நுழைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு புவனேஸ்வர் வந்தது தலைநகரம். அந்த தலைநகரத்துக்கு அடுத்தால இப்போ வந்து கட்டாக்குன்னு ஒரு ஊர் தான் வந்திருக்குது. அது பெரிய ஒரு ஜங்ஷன் மாதிரி தான். இதில் வந்து கொஞ்ச நேரம் நிற்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் எல்லா மக்கள்லாம் அந்த ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஓடி அந்த ட்ரெயினில் ஏறுறாங்க. அந்த சீட்டுகள்லாம் இப்போ ரிசர்வேஷன் பண்ணியிருப்பாங்களா. நாம் வந்து அந்த அந்த ரிசர்வே இதில் தான் நம்ம நிற்கிறோம். அந்த ஏசி அந்த என்ன ஏ ஒன் ஏ டூ இந்த இதில் தான் நம்ம நிற்கிறோம். ஏன்னா நம்ம அந்த கோச்சில் தான் வந்திருக்கோம். ஏன்னா வந்து இதில் வந்து ஒரு கொஞ்சம் ஆல்ரெடி ஆல்ரெடி லேட்டு இந்த ட்ரெயின். இன்னைக்கு காலையில் கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு வந்திருக்கு அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை ஒம்பது கிட்ட ஆகுது. அந்த துப்புரவு தொழிலாளர்கள் லாண்ட்ரி அவங்கெல்லாம் மக்கள்லாம் நிற்கிறாங்க. அதில் அவங்க வந்து பேசஞ்சர்ஸ் உள்ளே ஏறணுன்னு அதுக்குள்ள வசதிகள்லாம் செய்து கொடுக்கறதுக்காக அவங்க வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது எல்லாமே உள்ளே நிற்கிறாங்க. அப்புறமா நம்ம ஒவ்வொரு இடங்கள்லாம் உள்ளே பார்க்கும்போது இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கேயும் ஒரு ட்ரெயின் நிற்கிது பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஷன்லாம் ரொம்ப மிக அருமையாக இருக்குது. கட்டாக் ஸ்டேஷன். இதில் ஒரு டவுன் ட்ரெயின் கூட நிற்கிது. எல்லாம் இப்போ தான் பயணிகள்லாம் ஏறிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் டவுன் ட்ரெயின் அங்கே வேலை செய்கிறதுக்கு அங்கே போகிறதுக்காக இங்கே உள்ள அதான் அந்த கலர் வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? அதுதான். சரிங்களா? ஓகே, நீ அடுத்த காணொலியில் பார்க்கலாம். போக வழியில் மகிழ்ச்சி.